பொழுது அஸ்தமனமாவதற்குள் அந்த சிக்கல் சிங்கார வேலவனை வரச் செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என் பெயர் நாரதனும் அல்ல, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல.
வரச் செய்து என்னை
சத்தியம் சத்தியம் சத்தியம். வருவான் வைத்தியநாதன் மகன். போனா போகுது மச்சின மொண்டாட்டியாச்சேன்னு நினைச்சு.
மச்சனே
போங்க சாமி, தனியாக இருக்க பொம்பளை பிள்ளைகிட்ட போய் பொம்பளைக்கிட்டு கேட்க பக்கம் நாதில்ல மத்தியில் அண்ணன் தம்பி 7 பேர் முடிஞ்சா இப்போ என் தங்கச்சிட்ட பேசி பாருங்க. நீங்கள் பேசி ஜெயிச்சு பாருங்க முதல்ல.
போனவரை மறுபடியும் கூட்டியாந்துருப்போம். இந்த சோழி அடிச்சுக்கப்படாது. அவர் போயிட்டாருல்ல, மறுபடி போறவரை வம்பள தூடுற மாதிரியே எங்கிட்ட இழுத்துறீங்களா என்ன?
டீ குடிக்க போலையா? சரி, டீ குடிக்க போனான்னு பார்த்தேன்.
ஞான பண்டிதா என்ன தங்களை காண வேண்டும் என்று அடியால் காத்து கொண்டிருக்கின்றேன். சீக்கிரம் வாரம் முருகா, இந்த அடியவளுக்கு தரிசனம் தாருங்கள் முருகா. நான் அப்புறம் போயிட்டு வரவா.
அப்பா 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 இவ்வளவு தூரம் நடந்தது அப்புட்டு நடிப்பா.
ஒரு சந்தன.